அல்லல்லா நாள்குரெல்லாம் மாலமல்ல தரிசல் அல்லல்லா நாள்குரெல்லாம் நாகூரானே நாகூரானே நாகூர் அண்டாவரே நாகூரானே நாகூரானே நாகூர் அண்டாவரே. ஹரே அல்லா ஹரே அல்லா அக்பர் அல்லா ஓ அக்பர் அல்லா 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 அக்பர் அல்லா ஹரே அல்லா. अरे क्या क्या बोला? अरे तुम्हारे के अच्छा कान में। अरे மாப்பிளே, என்ன மாப்பிளே, ஊர்ல மழை இல்லை ஒண்ணு இல்லை, நம்மள கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. அரே மாப்பிளே, தான் கே பச்சே.
என்ன பாய்
அரே மாப்பிளே, इधर आओ इधर आओ इधर आओ.
இல்ல அந்த பக்கம்
அரே மாப்பிளே, சலாம் அலிக்கே சலாம் அலிக்கே
ஏன் சல்ல என்னது
சலாம் அலிக்கே மாப்பிளே சலாம்.
அப்படின்னா?
ஹரே ஹரே அல்லா ஹரே அல்லா ஹரே அல்லா.
ஐயோ
பகுத்தச்ச பகுத்தச்ச நல்லா இரு நல்லா இரு மாப்பிளே.
அப்படின்னா நல்லா ஆ இப்படி பாய் இப்படி வந்திருக்கிறிய, எங்கிருந்து வந்திருக்க, என்ன ஏதுன்னு தெரியல.
என்ன மாப்பிளே பொல்பு, என்ன மாப்பிளே பண்றது? பொல்பே ஒண்ணு பொல்பே ஆகல.
ஆகலையா?
என்னத்துக்கு சொல்ற, தமிழ்நாட்டுலனா பொழிச்சுக்கலான்னு வந்தேன் மாப்பிளே.
தமிழ்நாடு வாழ வைக்கிற நாடு எங்க நாடு.
ஆ என்ன மாப்பிளே பண்றது, வெளிநாடு துபாயில வேலை செஞ்சிருந்தேன், ஒன்னும் பொல்பே ஓடல.
துபாயிலையா? என்ன வேலைங்க?
என்ன மாப்பிள்ளை கழட்டுறதே போட்டுருதோ.
கலெக்டர். என்ன பையன்?
அரே மாப்பிள்ளை நெட்டை கழட்டுறது போடுறதோ.
ஏன்? ஓ அந்த வேலை.
போய் இந்த ஓம்பலூர் போற பஸ் போயிடுச்சா மாப்பிள்ளை?
ஏய் அப்படி ஒரு ஊர் இல்ல, ஏதோ புதுசா இப்பதான் வைக்க வேட்டுக்குது.
ஏமா ஏ மாப்பிள்ளை இல்ல மாப்பிள்ளை, காவேரிப்பட்டினம்ல தூது இந்த தர்பூர்ல போய் இந்த ஓம்பலூர் ஓம்பலூர் கியா என்ன என்னமா?
பாய் அது அந்த ஊர் இல்ல, ஓமலூர்.
ஓ ஓம்பலூர் ஓம்பலூர்.
ஆ
அதே மாப்பிள்ளை இருக்கட்டும் இருக்கட்டும். அதே தான் மாப்பிள்ளை ஊருக்கே போலான்னு பார்த்தேன்.
பார்த்த ஏன்
ஏன்னு கேளு, அங்க ஒரு ஐம்பது ஏக்கரை தென்னந்தோப்பு போட்டு நிக்குது மாப்பிள்ளை.
நல்ல வருமானம் தான் பாய்.
என்னத்துக்கு மாப்பிள்ளை சொல்றேன், போறா மாப்பிள்ளை போறா தென்னந்தோப்பு போட்டதும் போட்டேன் மாப்பிள்ளை.
ஏன்? ஆ
நான் எப்ப போட்டேன்னா மாப்பிள்ளை பூரா குறைங்க பூரா அதுல வருது, ரெண்டே புட்டு மூணே புட்டு விடுதும்.
ஓ
அதை புடுங்கி புடுங்கி பூரா தின்னே புடுதும்.
குரங்கு.
ஆ மாப்பிள்ளை ஒண்ணு
சரி, அது என்ன பண்ண, வயிற்று கொஞ்சம் சாப்பிடுது, லாசு.
அது லாஸ் ஆயிடுச்சு. அரே மாப்பிள்ளை, இது என்ன சைத்தான் கே பச்சே, இது எல்லாம் பூரா நம்மளுக்கு சைத்தான் கே பச்சே வருது
சரி விடுபாய், கோவப்படாத.
மாப்பிள்ளை.
ஏன்?
அதே விட்டா மாப்பிள்ளை
ஆ
ஐம்பது ஏக்கரை மாப்பிள்ளை விட்டுட்டு இந்த காவாரி பட்ட பக்கம் மாப்பிள்ளை இந்த பைபாஸ்ல இருக்குது பாரு, அங்க ஓரமா மாப்பிள்ளை ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர்ல மாந்தோப்பு போட்டேன்.
ஆ ஆ பைபாஸ்ல மாந்தோப்பா அந்த பக்கம் நிறைய இருக்கப்பா.
அரே மாப்பிள்ளை அப்படிதான் மாப்பிள்ளை நினைச்சிட்டேன்.
ஆ ஆ நல்ல வருமானத்தவா மாங்காய் தோப்பு போட்டுக்கிறேன் நல்லா.
மாப்பிள்ளை நல்லா தான் வருமானிக்குன்னு போட்டேன்.
ஏன் ஆ
நான் போட்டாப்ப மழையில ஒண்ணு இல்லை, அதுல விடுறது ஒண்ணு ரெண்டு குஞ்சோ விடுதோ.
அடாடா அது கூட அதுல விடுதா?
அதான் மாப்பிள்ளை பிஞ்சு பிஞ்சு.
பிஞ்சி பாய்.
அது என்ன பண்ணுது மாப்பிள்ளை, இந்த ரோட் மேலே போட்டோம் பாரு, இந்த காத்தால என்ன பண்ணுதுங்க, இந்த சுண்ணி புள்ளிங்க பூரா உஸ்கோலுக்கு போதுங்க.
ஆ ஓ ரோட்டு ஓரமா சின்ன புள்ளைங்க பாய்.
அது அதே மாப்பிள்ளை சின்ன புள்ளிங்க என்ன மாப்பிள்ளை பண்றதோ பூரா அதை ஒன்னா ரெண்டா விடுதோ பூரா புடிங்க தின்னு போடுதுங்க.
ஆ அது இல்லைன்னா உங்க பசங்க இல்லை. ஆ ஏதோ வழியில போகும்போது ஒன்று ரெண்டா அப்படி பிடிக்கிட்டா லாஸு.
அதுவும் லாஸ் ஆகி போச்சு மாப்பிள்ளை. ஆனா மாப்பிள்ளை அதை விட்டு இதை விட்டு மாப்பிள்ளை இப்ப கவர்மெண்ட் வேலை புடிச்சுனுக்குது மாப்பிள்ளை.
ஆ பரவாயில்லப்பா, கவர்மெண்ட் வேலையே உனக்கு கிடைச்சிருக்குது.
ஆமா மாப்பிள்ளை, ஏரி வேலை மாப்பிள்ளை, ஏரி வேலை.
ஆமா என்ன வேலை அந்த வேலை? ஏரி வேலை, இப்ப கவர்மெண்ட் வேலை.
ஆமா மாப்பிள்ளை.
அப்ப போறவங்களுக்கு போறவங்களா கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கிட்டாங்க.
என்ன மாப்பிள்ளை பண்றது, நம்மளுக்கு வேலை அதுல கிடைச்சுனுக்குது மாப்பிள்ளை.
என்ன வேலை அதுல?
ஓ நீ ஆம்பளை உனக்கு என்ன வேலை கொடுத்துனுக்குறான்னு கேக்குற
பெண்களுக்கு தான் அதுல வேலை கொடுத்துருக்குறாங்க.
மாப்பிள்ளை.
உனக்கு என்ன வேலை?
நம்மளுக்கு காலா கொஞ்சம் பெண்டு லாரி ஏறிடுச்சு.
என்ன ஆச்சு?
அதனால மாப்பிள்ளை அதுல கண்கப்படுத்துற வேலை, கண்கப்படுத்துற வேலை.
கணக்கு எழுதுற வேலைன்னு சொல்லியா?
அதே மாப்பிள்ளை, அதே மாப்பிள்ளை. மாப்பிள்ளை நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல பாவம்.
ஏன் என்ன
அரே மாப்பிள்ளை நம்ம பக்கம் நம்மள என்ன பண்ணுதோ, ஏரி வேலையில நூறு பொம்பளை வச்சுருக்குதோ
என்ன பண்ணுது? நூறு பேரை நீ வச்சிருக்கிறியா
மாப்பிள்ளை. வேலைக்கு வேலைக்கு மாப்பிள்ளை நம்மளுக்கு கீழே வேலைக்கு வச்சுனுக்குதோ மாப்பிள்ளை.
வேலை செய்யறதுக்கு? ஓ சரி,
அதுல எப்படி நம்மளுக்கு வருமானம்னு கேளு
அதுல என்ன பாய் உனக்கு வருமானம் வருது?
மாப்பிள்ளை. அதுல வர வருமானம் நம்மளுக்கு தெரியல மாப்பிள்ளை.
தெரியலையே.
மாப்பிள்ளை நூறு பொம்பளை வருது இல்ல வேலைக்கு மாப்பிள்ளை, அதுல ஒரு பத்து பொம்பளை வரலன்னு வச்சுக்கோ, அது என்ன பண்றது மாப்பிள்ளை, வந்த மாதிரி கணக்கா வச்சு காசை வாங்கிக்கிறது.
ஆமா அருமையான வேலை.
என்ன மாப்பிள்ளை இப்ப நாட்
நோவாத உக்காந்துக்கிட்டு அருமையா நல்லா சம்பாதிக்கிறாங்க பாய்.
இப்ப நாட்டுல அப்படிதான் மாப்பிள்ளை நடக்குதோ.
எல்லா ஊர்லயும் அப்படிதான் நடக்குதா நடக்குது.
சரி மாப்பிள்ளை, இந்த ஊர்ல பார்த்தா மாப்பிள்ளை தொண்ணூத்தி ஒன்பது பொம்பளை இருக்குதோ, அதுல ஒரு பொம்பளை வேலைக்கே வரல, எதுனா பார்த்து கூட்டின்னு போலான்னு வந்துருக்குது.
ஏன் ஓ கூட்டின்னு போலான்னு.
ஆமா மாப்பிள்ளை.
ஆமா வந்தா வந்து என்னமோ மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு ஏதோ மாமா மச்சான் மாதிரி சொல்றிய.
யா
என்ன ஐயா என்னமோ மாப்பிள்ளன்ற?
யா ஆமா.
நீயோ முஸ்லீமு, நாங்களும் இந்து, என்னமோ நீ மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்ற.
ஓ மாப்பிள்ளை நிம்பளுக்கு நம்மளுக்கு குடுக்கலுக்குதோ
என்ன குடுப்புழுக்குது
மாப்பிள்ளை. இந்த ஏழு அவர் யாரு? ஏழுமலை
இந்த கடவுள் வெங்கடாச்சலபதி திருப்பதி.
திருப்பதி ஏழுமலை வெங்கடாசலபதி.
ஆமா ஏ
அரே மாப்பிள்ளை அவரு சாதாரணமான ஆளே இல்லையே, ஓத்தாச்சுன்னு போயிட்டாரு, பார்த்தாச்சுன்னு போயிட்டாரு மாப்பிள்ளை.
யாரு?
அப்துல் காதர் பொண்ணு நங்கை நங்கை போனாரோ அல்ல பூரா வலிச்சுட்டு வரீங்களோ, போகும்போது நிம்மளே மாதிரி போறீங்க, வரும்போது நம்மளே மாதிரி வரீங்க.
ஓ போனா அடிச்சுட்டு வரங்க. ஆமா. ஓ ஓ இதில் தான் குடுப்புழுக்குது.
ஆஹ் அதுக்கு தான் நிம்பளுக்கு நம்மளுக்கு குடுப்பில் வாங்கலுக்குது. அதுக்கு தான் நிம்மளே பார்த்தா நம்ம மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறதா.
ஓ சரி, அந்த வழியா தான் இருப்பாங்க.
ஆ சரி பாத்துட்டு வரீங்க. ஹரே ஹரே கியாவோ क्या இது என்ன तुम्हारा बच्चा चुन क्या रे छूत फटका पूरा கிளம்பின ஆடுது மாப்பிள்ளை. பிள்ளை लड़की में
என்ன
क्या अच्छा को
என்னடா கே கேன்ற, எனக்கு என்னடா தெரியும்? தமிழ்ல பேசு.
क्या क्या
மொத்தம் கே கேவா?
अरे लड़की में நிம்ல மேல நம்மளுக்கு ஆசையா வந்துருச்சு.
ஏய்
அச்சா ரூம் மரக்க அச்சா கன் மரக்க
தொட்டப்பு கட்ட பிஞ்சு போயிடும் கொலை கழிச்சு பையனா.
யாரு
என்னடா வந்த உடனே ரூமுக்கு கூப்பிடுற?
ஹரி நம்மளே பார்த்தா நிம்ல ரூமுக்கு கூப்பிடுற மாதிரி தெரியுதா?
வேற என்ன ரூமுக்கு கூப்பிடுறேன்றியா?
ஏ நிம்ல ஆளே சரியில்லை, என்ன காஞ்சி போயிட்டு கிடக்குதோ,
என்ன காஞ்சி போயிட்டு நீ காஞ்சி போயிட்டு இருக்கிறியா, நான் காஞ்சி போயிட்டு இருக்கிறேன்?
ரோடு காஞ்சி போயிட்டு கிடக்குதுன்னு.
ரோடு காஞ்சி போயிட்டு தாங்க ஏறம் இல்ல.
ஓ சாம்பரமாக்கணும்.
ஆஹோ,
ஆனா தமிழ்நாட்டு பிள்ளைய பார்த்துட்டு நம்மளுக்கே ஒரு ஆசை வந்துடுச்சு.
ஓ என்னை பார்த்த உடனே உனக்கு ஆசை வந்துருச்சு.
ஆ அச்சா அச்சா
ஓ நீ யார், உன் பேர் என்ன?
அப்துல் அப்துல் நம்ம பேருக்கு சாதாரணமான ஆளு நினைச்சிட பாய் பாய் அப்துல் பாய்.
ஓ சரி சரி,
நம்மளுக்கு ரெண்டு பிள்ளைக்குது, ஷாருக் கான் ஒருத்தன், சல்மான் கான் ஒருத்தன்.
ரெண்டு பிள்ளைக்குதா? ஓ அவங்க ரெண்டு பேரும் உங்க பிள்ளைங்களா?
அச்சா அச்சா.
இது தெரியாத போச்சு இத்தனால.
ஆனா உன்னை பார்த்து எனக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு.
என்ன பார்த்தா என்ன ஆசை வந்துச்சு?
ஆமாம், உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு குஷியா ஒரு பாடல் பாடலான்னு ஒரு எண்ணம்.
சரி
ஹிந்திலே பாடுது.
அதான் நாங்க வந்தா தமிழ்ல நாங்க பாடி கேட்டுக்கிறோங்க, ஒரு இந்தியில ஒரு பாட்டு கேட்கலான்னு ஒரு ஆசை.
ஆஹா அச்சா அச்சா பகுத் அச்சா பதோ
பாடுறியா? பாடு பாடு.
இல் பரஜானே இல் புல் புல் போலே
எப்பா
யாக்கா
என்னடா எங்கடா விடுற?
ஏ இல் பரஜா தக்க பர தும்ம தக்கர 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 புல்லு புல்லு தா புல்லு புல்லு தா புக்கு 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 புக்கு
ஏய் எப்பா, ஏய் எப்பா, ஐயோ எப்பா, ஏய் என்னடா காலு தூக்கி பாவாடை சந்திரன் விடுறதுக்கு வர?
யாரு போயிதுனு தம்பியா? அச்சா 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 பச்சா தா போ.
போத்துக்கு அது கிச்சி போடாது.
சரி ஹிந்தி பாட்டு.
என்ன இதுதான் ஹிந்தி பாட்டு, பாவாடை சந்திரன் விடுறதுதான் ஹிந்தி பாட்டா?
ஆ
ஏடா டேய், உன்னை கேட்டாலே எதில் கேட்டான்ற.
சரி விடு, நம்மளே பாடுதில்லை.
உன் பாட்டு வேணாம்.
ஆ
சரி நான் ஒரு பாட்டு பாட்டா உன்னை பார்த்து சின்னதா ஒரு பாட்டு பாடு.
ஆ பாடு பாடு பாடு, சீக்கிரம் சீக்கிரம்.
வா வா. ஐயா சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு என்ன இது?
மியூசிக்.
ஓ மத்தாப்பு சுந்தரி வருத்தி.
ஏய், பாடுறதா இல்ல நான் நிக்கிறதா இல்ல ஓடுறதான்னு தெரியல.
ரே நம்மளுக்கு காலை பெண்டாக்குதுல்ல,
அது காலை எடுத்து நீ எங்க வந்து சொல்ற?
காலை மாத்தி மாத்தி தான் அது ஆடு லொட்டிக்கா புடிக்கான்னு ஆடுதோ.
அது ஆடினா இங்கதான் முடியும் நேரா.
என்ன பண்றது? காலை இனி பாட்டு பாடுறதுக்கு அந்த மியூசிக் கொடுக்கணும்ல.
ஏனாக
சித்தாட கட்டிக்கிட்டு ஜிஜிம் தக்க தக்க தும் சிங்காரம்
ஓ
எட்டாவது
பண்ணிக்கிட்டு புல்லு புல்லு தா புல்.
சரி,
ஓ, நான் பாடுற பாட்டுக்கு
என்ன கொண்டு வந்து அங்கதான் விடுவியா?
காலை ரொம்ப பெண்டாகுது தெரியல, லூஸ் ஆயிடுச்சு.
ஓ, லூஸ் ஆகிறதால ஆடுது.
ஆ
பஸ்ஸு எவ்வளோ காவேரிப்பட்டினம் எவ்வளோ தூரம்?
சரி மச்சா,
ஏய் ஆஹா
பஸ் இங்கேருந்து
அத்தான பாத்தி.
காவேரிப்பட்டினத்துக்கு ரெண்டு இருபது ஆகும். ரெண்டு இருபது ஆகும். பஸ்ஸு போயிட்டு கா தருமபுரி போகிற பஸ்ஸுக்கு காவேரிப்பட்டினத்துலேருந்து
அஞ்சு மணிக்கு தான்.
திருப்பினா அஞ்சு மணிக்கு தானே காவேரிப்பட்டினத்துலேருந்தா?
ஏய்
கார் இங்கேருந்து காவேரி அஞ்சு மணிக்கு தான்.
எப்படி?